ஆ, என்னதுங்க? நான் கண்ட எம்ஜிஆர் அப்படின்னா ஆசிரியர் இரா சுந்தரபாண்டியன் வந்து நான் கண்ட எம்ஜிஆர், அப்போ எம்ஜிஆர் உடன் பணி செய்தவர், ஜெயலலிதா அவர்களுடன் பணி செய்தவர் அவர். ஆமாம், அவர் வந்து தான் கண்ட எம்ஜிஆர் அவர்களை பற்றிய ஒரு புஸ்தகத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து வெளியிட்டு இருக்கிறார். என்னென்னு பார்க்கலாங்களா? கொஞ்சம் தயவு செஞ்சு வாலிப பெண்கள், இளைஞர்கள் பார்ப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். அப்புறம் that is உங்கள் விருப்பம். ஓகேங்களா? ஆமாம், நான் கண்ட எம்ஜிஆர், இரா சுந்தரபாண்டியன் இ ஏ ப ப நி ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா, நான் கண்ட எம்ஜிஆர், ஆசிரியர் இரா சுந்தரபாண்டியன், மே நாள் இயக்குனர், செய்தி மக்கள் தொடர்பு துறை, தமிழ்நாடு அரசு. ரைட்டா? இப்போது அடுத்து பாருங்கள், அவர் எம்ஜிஆரை பற்றி என்ன கூறுகிறார். அந்த புஸ்தகம் இது அவருடைய புஸ்தகம், அவர் எழுதின புஸ்தகம், ரா பாண்டிய சுந்தரபாண்டியன் அவர்கள் எழுதிய புஸ்தகம். ஓகேங்களா? நான் கண்ட எம்ஜிஆர் என் அறிமுகம். நான் எம்ஜிஆர் அவர்களை முதல் முறையாக சந்தித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம். என் தந்தை நீதிபதி ராஜசேகரன் அவர்கள் அப்பொழுது தமிழக அரசு சட்டத்துறை செயலாளராக இருந்தார். என் சிறிய தந்தையார் சந்தி சத்தியேந்திரன் அவர்கள் பூந்தமல்லியில் மாவட்ட முன்சீப்பாக பணியில் இருந்தார். அவருடைய மகன் கருணாகரன் என்னுடன் லயோலா கல்லூரியில் பியூசி படித்து முடித்த பின் எம்பிபிஎஸ் படிப்பில் சேரும் முயற்சி செய்து இடம் கிடைக்காமல் போய்விட்டது. அவர் வேறு எந்த கல்லூரிக்கும் விண்ணப்பிக்கவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் எம்ஜிஆர் நினைத்தால் அவர் ட்ரஸ்டியாக இருக்கும் தியாகராயர் கல்லூரியில் சொல்லி பிஎஸ்சி சீட் வாங்க முடியும் என்பது தெரிய வந்தது. எனவே அவரை எங்கள் உறவு உறவினர் தேவர் ஃபிலிம்ஸ் உரிமையாளர் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்ப தேவர் மூலமாக சந்திக்க சென்றோம். சென்னை கோடம்பாக்கத்திலிருந்து வாகினி ஸ்டுடியோவில் தேவர் ஃபிலிம்ஸ் கன்னித்தாய் திரைப்படத்திற்காக எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த அம்மாடி தூக்கம்மா, ம் அம்மாடி தூக்கம்மா ஆமாமா கேட்கணுமா என்ற பாடல் காட்சியின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது.
ஷூட்டிங் இடைவேளையின் பொழுது எம்ஜிஆரை சந்தித்தோம். தேவர் அவர்கள் என் தந்தையை அறிமுகப்படுத்தியவோடு, எனக்கு உங்களை நன்றாக தெரியும், நீங்கள் திமுக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராக இருந்தவங்க, அண்ணா அவர்களுக்கு மிகவும் நெருங்கியவங்க, சிவகங்கையில் முதல் திமுக மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியவங்க என்று படபடவென்று சொன்னார். நாங்கள் எல்லோரும் திகைத்து போய்விட்டோம். என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்று கருணாகரனின் கல்லூரி அட்மிஷன் விஷயமாக வந்தோம் என்று கூறினோம். உடனே அருகில் இருந்த உதவி இயக்குனரை கூப்பிட்டு ஒரு சிறிய பேப்பரை வாங்கி அதில் எஸ் கருணாகரன், பாருங்க, எஸ் கருணாகரன் அப்படின்னு சொல்லி எழுதுகிறார். அந்த உதவியாளரை கூப்பிட்டு அதில் வந்து என்ன பண்ணுகிறார், எஸ் கருணாகரன் என்று எழுதுகிறார். எழுதிவிட்டு பிறகு பிஎஸ்சி அட்மிட் என்று எழுதி கையொப்பமிட்டு கொடுத்தார். இதை கொண்டு போய் தியாகராயர் கல்லூரியில் கொடுங்கள், சீட் கொடுப்பார்கள் என்று சொல்லி அனுப்பினார். அவ்வாறே அங்கு சென்று கொடுத்தோம். அவர்கள் அன்றே கல்லூரியில் கருணாகரனை சேர்த்து கொண்டார்கள். சகோதரர் கருணாகரனுக்கு அதற்கு அடுத்த ஆண்டு எம்பிபிஎஸ் சீட் கிடைத்தது. படித்து முடித்து டாக்டர் ஆனார். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தலைமை மருத்துவ அதிகாரியாக பணிபுரிந்து ஓய்வும் பெற்றார். திரைப்பட ஷூட்டிங்கின் இடைவேளையிலும் கூட தனக்கும் படப்பிடிப்பிற்கும் இடையூறு வந்து இடையூறு என்று எண்ணாமல் உதவி கோரி வருபவர்களுக்கு சிறிது முகம் சுளிக்காமல் உடனடியாக உதவும் நற்குணம் எம்ஜிஆருக்கு மட்டுமே உண்டு என்பதை அன்று தெரிந்து கொண்டேன். அப்புறம் பாருங்க, அன்று தான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முதன் முதலில் பார்த்தேன். இருவரின் நிறம், அழகு, நடை, உடை, பாவனை, நடிப்பு, பேச்சு என்னை மிகவும் கவர்ந்து விட்டது. அவர்கள் மீது எனக்கு உயர்ந்த எண்ணமும் மரியாதையும் தோன்றியது. அவர்கள் இருவரும் தமிழகத்தின் முதல் அமைச்சர் ஆவார்கள் என்றோ, நான் அவர்கள் இருவரிடமும் நேரடியாக பணிபுரியும் வாய்ப்பை பெறுவேன் என்றோ அன்று சிறிது கூட கற்பனை செய்து பார்க்கவில்லை. இருவரிடமும் பணி புரிந்த பொழுது என் முதல் சந்திப்பை பற்றி கூறிய பொழுது அவர்களுக்கு அது நினைவில்லாவிட்டாலும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த சந்திப்பை தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களை தவறாமல் பார்க்க தொடங்கினேன். எங்கள் வீட்டு பிள்ளை, மாட்டுக்கார வேலன், ஆயிரத்தில் ஒருவன் போன்ற திரைப்படங்களை எத்தனை முறை பார்த்தேன் என்று எனக்கு தெரியாது. நான் ஒரு எம்ஜிஆர் ரசிகனாகவே மாறிவிட்டேன். என்னை மிக மிகுந்த கவர்ந்த பாடல் நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அந்த பாடல் என்று எங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் இடம்பெறும் பாடல். அந்த பாடலைத்தான் என் செல்ஃபோனில் காலர் ஐடியாக நான் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இன்று வரை கடந்த பத்து ஆண்டுகளாக வைத்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் எம்ஜிஆரை சந்தித்தது முதல் அவரை உன்னிப்பாக கவனித்து கொண்டே வந்தேன். குறிப்பாக என்னுடைய அரசு பணி காலத்தில் அவருடன் ஏற்பட்ட சந்திப்புகள், நிகழ்வுகள் மற்றும் அவருடைய முக்கிய குண அதிசயங்களை பதிவு செய்து பதிவு செய்ய வேண்டும் என்று எண்ணினேன். அதனை எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு முடிவில் பதிவு செய்தால் சிறப்பாக இருக்கும். அவை நிர நிரந் நிரந்தர பதிவாகவும் அமையும் என்பதால் இந்த நூலை அவர் நம்மை விட்டு பிரிந்து ப முப்பது ஆண்டுகளுக்கு பின் எழுதி வெளியிடுகிறேன். இம்மாபெரும் இடைவெளிக்கு பின் இந்நூல் எழுதப்படுவதால் சம்பவங்கள் பல என் நினைவில் இருந்தாலும் அவை நடைபெற்ற நாள், இடம் மற்றும் ஒரு சிலரின் பெயர்களை என்னால் நினைவுக்கு கூற இயலவில்லை. இருப்பினும் பல உண்மை சம்பவங்களை நான் பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த முயற்சியை எடுத்துள்ளேன். எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய சம்பவங்களை நான் நேரில் பார்வை நேரில் பார்க்காவிட்டாலும் வாசகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அவற்றையும் தனியாக கோடிட்டு காட்டி உள்ளேன். இந்த நூலை எழுதி அச்சிட்டு வெளியிடும் செலவுகளை எல்லாம் நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டு உள்ளேன். இதன் விலை ரூபாய் ஐம்பது ஆகும். ஆயிரம் பிரதிகள் அச்சிடப்பட்டு உள்ளன. இவற்றை விற்பனை செய்து அதன் மூலம் கிடைக்கும் தொகை முழுவதையும் எம்ஜிஆர் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி தமிழகத்தில் உள்ள அன்னதான கூடங்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றேன். இதனை நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவருடைய நூற்றாண்டு நிறைவு பெற்ற இத்தருணத்தில் சமர்ப்பிக்கும் காணிக்கையாக கருதுகிறேன். தொடர்ந்து அவருடைய அந்த புத்தகத்தின் ஒரு போர்ஷன் தான் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எபிசோடுன்னு நினச்சிங்களேன். தொடர்ந்து இது ஒரு ஆமாம் பெரிய புத்தகம். ஆ ஆமாம், எம்ஜிஆர், ஆமாம், நான் கண்ட எம்ஜிஆர் இரா கற்பூர சுந்தர பாண்டியன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்க நான் அப்படியே வாரத்திற்கு ஒரு பதிவு என்று நான் பதிவிடலாம் என்று நினைக்கிறேன். எனக்கு எனக்கு என்ன சொல்ல வேண்டும் என்றால், வாலிபர்களும் இளைஞர்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். அதோ அதுக்கு தான் நான் கண்ட எம்ஜிஆர் இரா சுந்தர பாண்டியன். இது எல்லா புஸ்தக கடைகளிலும் கிடைக்கும். ஆமாம், எங்கே எவ்வளோ சென்னையில் வந்து ஏகப்பட்ட புஸ்தக கடைகள் இருக்குது. ஆமாம், அங்கெல்லாம் கிடைக்கும். தயவு செஞ்சு வாங்கி படித்தீர்கள் என்றால் நிறைய விஷயங்கள் இளைஞர்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டியது இருக்கிறது. சம் இளைஞர்களை எல்லாம் வந்து செம்ம ஏதோ உப்புக்கு சப்பான்ற மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பது ரொம்ப மனதிற்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கிறது. நீங்கள் இப்படியே போயிட்டா நாளைக்கு உங்கள் குழந்தைங்க, உங்கள் பேர குழந்தைங்க எல்லாம் என்ன ஆவாங்கன்றது கூட கொஞ்சம் கூட சிந்திக்காமல் பாவம் மேலே பாவம் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க. இது நல்லது இல்லை. ஏன்னா இயற்கை வெறித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அன்பானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, கொஞ்சம் தயவு செஞ்சு எம்ஜிஆர் படங்களை பாருங்கள், எம்ஜிஆருடைய கருத்துக்களை கேளுங்க, அவருடைய கொள்கை பாடல்கள், தத்துவ பாடல்கள் இதையெல்லாம் பாருங்கள். நீங்கள் உங்களுக்காக பார்க்க வேண்டாங்க, உங்கள் குழந்தைகளுக்காக பாருங்கள், உங்கள் எதிர்காலத்துக்காக பாருங்கள். ரொம்ப மோசமாக இருக்குங்க இந்த காலம், ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் செய்யுங்க. அப்புறம் உங்கள் இஷ்டம், என் கடமை நான் பேசிட்டேன். நீங்கள் செய்ய வேண்டியதும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாததும் அது உங்கள் கிட்ட தான் இருக்குது. அன்வே thank you. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.